வணக்கம். ஒவ்வொரு நகரமும் ஒவ்வொரு விதத்தில் புகழ்பெற்றவையாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான இடங்கள் அதை பறைசாற்றும். அந்த விஷயத்த அந்த ஊர் மக்கள் பெருமையான விஷயமா சொல்லிக்குவாங்க. அது அவங்களுக்கு அந்த நகரத்தோட ஒரு ஆன்மாவாக இருக்கும். அது உணர்வுபூர்வமான விஷயங்கள் அதில் நிறைய இருக்கும். என்னன்னு பார்த்தோம்னா, நிறைய ஃபேமஸான இடங்கள்லாம் இந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்கும். அப்படி பார்த்தோம்னா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் மெரினா பீச்சை எடுத்துக்கலாம். அந்த மெரினா பீச்சை எல்லாருமே நேசிப்பாங்க. வேர்ல்டு லெவலில் ஃபேமஸான இந்த மெரினா பீச்சுக்கு கண்டிப்பாக எல்லாரும் வந்து பார்க்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் அந்த சிட்டியோட பெருமையாக கருதப்படுது. சென்னையை பொறுத்த வரைக்கும் நிறைய இடங்கள் புகழ்பெற்றவையாக இருக்குது. அதிலும் மெரினா கடற்கரை தான் மக்களால் நேசிக்கக்கூடிய இடமா இருக்குது. ஏன்னா பீச்சுக்கு போனால் நல்ல காற்று வாங்கலாம், நிறைய விளையாடலாம் அப்படிங்கிறது மக்களோட ஒரு ஆசையாக இருக்குது. ஒரு உலகத்துக்கு பெருமையான ஒரு விஷயமா சென்னை மக்கள் நினைக்கிறாங்க. மெரினா பீச்சோட பெருமையான விஷயங்களை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். அந்த வகையில் வங்காள விரிகுடாவோட அழகிய ஒரு அமைதியான கடற்கரை பகுதியாக மெரினா பீச் இருக்குது. இந்தியாவோட ஒரு மிகச்சிறந்த பீச்சில் ஒன்றா கருதப்படுது. உலகில் அனைத்து பகுதிகளிலேருந்தும் நிறைய பார்வையாளர்கள் இந்த இடத்த பார்க்க வராங்க. அதாவது இந்த மாலை நேரத்தில் பார்த்தா ஜில்லுன்னு ஒரு அழகான ஒரு இடமா இருக்குது. மக்களுக்கு நம்ம எங்கே போகலாம், ரிலாக்ஸான பகுதி எது அப்படின்னு பார்த்தோம்னா மெரினா பீச் அப்படின்னு சொல்கிறாங்க. வேர்ல்டு லெவலில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அடுத்து பார்த்தோம்னா சென்னையில் செயின்ட் ஜார்ஜ் கோட்டையிலேருந்து பெசன்ட் நகரோட வடக்கு பகுதி வரைக்குமே இந்த பதிமூணு கிலோமீட்டர் நீளமுள்ள இந்த பீச் வந்து மெட்ராஸ் துறைமுகம் கட்டப்படுறதுக்கு முன்னாடியே நிறைய ஒரு மண் சேறு அது போல தான் இருந்தது. ஒரு உழவக்கூடிய ஒரு பாதையாக மாற்றப்பட்டு அது வந்து இப்போது ஒரு நல்ல நிலைமையில இருக்குது. இதை யார் பண்ணா அப்படின்னா ஆங்கிலேயர்கள் தான் பண்ணியிருக்காங்க. பிரிட்டிஷ்காரவங்க நமக்கு ஒரு சில நல்ல விஷயங்கள் பண்ணதில் இதுவும் ஒன்று. அவங்க தான் மெட்ராஸ் மெரினா அப்படிங்கிற பேரையும் வச்சுருக்காங்க. நம்முடைய சுதந்திர போராட்டத்தின் போது மெரினா கடற்கரையில் நிறைய கூட்டங்கள், பொது நிகழ்ச்சிகள்லாம் நடக்கக்கூடிய ஒரு மையமாக இது இருந்திருக்கு. அதன் பிறகு பார்த்தோம்னா மெரினா பீச்சுங்கிறது இப்போது நம்ம ரெஸ்ட்டுக்காகவும் நம்ம ஒரு என்டர்டெயின்மெண்ட் இடமாக தான் இது மாறிட்டு வருது. தினமும் பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு முப்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து பீச்சுக்கு வராங்க அப்படின்னு மதிப்பிடப்படுது. சரி, இன்னும் என்ன மெரினா பீச்சில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கடலோட அழகு, அங்கே இருக்கிற மணல், அப்புறம் பார்த்திங்கன்னா மார்னிங்கில் சன்ரைஸு, சன்செட் இதெல்லாமே ரசிக்கலாம். அதனால தான் இது ஒரு ஃபேமஸான பீச்சாக திகழுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதிய நேரத்தில் ஒரு நல்ல ஒரு நீரோட்டம் வந்து ரொம்ப அதிகமாக சூடாயிடும். மெரினா பீச் வந்து பொழுதுபோக்குக்கு பயன்படுத்திக்கிட்டாலும் ரொம்ப சூடான ஒரு நீர்நிலையாக இருக்கிறதுனால இங்கே வந்து போய் நீச்சல் அடிக்கவோ நீர் விளையாட்டுகள் விளையாடவோ ஒரு பாதுகாப்பானதாக இது வரைக்கும் இல்லை. ஆனாலும் இந்த பீச்சை மக்கள் விடுறதா இல்லை, எல்லாருக்கும் ஒரு ஒரு ரிலாக்ஸான பகுதியாக தான் இருக்குது. முக்கியமாக இங்கே பீச்சில் ஐம்பது மீட்டர் உயரம் வரைக்கும் அந்த கலங்கரை விளக்கம் இருக்குது. இதில் நம்ம பார்த்தோம்னா அந்த சிட்டியோட சுற்றுப்புறத்தில் நிறைய பகுதிகளை பார்க்க முடியும். அதுவே ஒரு அற்புத காட்சியாக அது இருக்கும். இப்படி அழகான மக்கள் நேசிக்கக்கூடிய ஒரு இந்த மெரினா பீச்சுக்கு முக்கியமாக நீலக்குடி கடற்கரை சான்றிதழ் பெறுவதற்கான திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு சென்னை மாநகராட்சி முயற்சி பண்ணிகிட்ருக்கு. தமிழ்நாட்டில் இப்போதைக்கு ஒரே நீலக்கொடி கடற்கரை அப்படிங்கிற பெருமையை செங்கல்பட்டில் இருக்கிற கோவளம் கடற்கரை தான் பெற்றிருக்கு. இந்த வரிசையில் சென்னையில் உள்ள மெரினா பீச்சும் இணையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கான முயற்சிகள் தான் நடந்துட்டுருக்கு. சரி, இந்த நீலக்கொடி கடற்கரை சான்றிதழ் அப்படின்னு என்னன்னு கேட்டோம்னா, சர்வதேச அளவில் தூய்மை பாதுகாப்பு, அது மட்டும் இல்லாமல் கடற்கரையோட நிலை, அது எல்லாத்தையும் அதோடைய தரத்தை கணக்கு பண்ணி அதற்காக வழங்கக்கூடிய சான்றிதழ் இது. சென்னை மெரினா கடற்கரையை இந்த வகையில் மேம்படுத்தினா தான் இந்த சான்றிதழ் கிடைக்கும். ஸோ அதுக்காக மேம்படுத்த முயற்சி மேற்கொள்கிறாங்க. அதுக்காக ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தஞ்சி கோடி மதிப்பீட்டில் கடலோர மேம்பாட்டு திட்டம் துவங்கி இருக்கிறதா அரசு தரப்பில் சொல்லியிருக்காங்க. இது குறித்து வந்த செய்திகள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த பணிகளுக்காக டெண்டர் விடப்பட்டிருக்கு. மெரினாவோட நீலக்குடி கடற்கரை திட்டத்தை செயல்படுத்துறதுக்கு நிறைய விஷயங்களை முயற்சி பண்ணியிருக்காங்க. சென்னை மட்டும் இல்லாமல் அது கூட ராமேஸ்வரம் கடற்கரை, ராமநாதபுரம் அதியமான் கடற்கரை, இது எல்லாமே விரிவாக்க இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா நாகப்பட்டினம் கடலூரில் சில்வர் பீச்சும் அமைக்கப்பட உள்ளது அப்படின்னு தகவல் சொல்லியிருக்காங்க. நாகப்பட்டினத்தில் கடல் ஆமை பாதுகாப்பு மையங்களும், தஞ்சாவூரில் சர்வதேச டூஹோங் பாதுகாப்பு மையமும் செய்ய போகிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மெரினா பீச்சில் என்னென்னலாம் செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு அலுவலகம், சாம்பல் நீர் சுத்திகரிப்பு அமைப்புகள், அப்புறம் திடக்கழிவு மேலாண்மை அமைப்பு, சிசிடிவி கேமராக்கள், எல்இடி விளக்குகள், பாதுகாப்பு உபகரணங்கள் இதெல்லாமே வரப்போகுது. அடுத்து வசதிகள்னு பார்த்தோம்னா சூரிய சக்தியில் இயங்கக்கூடிய உட்கட்டமைப்பு, குடிநீர் கியோஸ்குகள், ஆண்கள் மற்றும் பெண்களுக்கான துருப்பிடிக்காத எஃகு கழிப்பறை தொகுதிகள், உடை மாற்றக்கூடிய அறைகள், ஜாக்கிங் ட்ராக்குகள், உடற்பயிற்சி உபகரணங்கள், இது எல்லாமே செய்ய போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சுத்தமான, பாதுகாப்பான, நிலையான முறையில் நிர்வகிக்கக்கூடிய கடற்கரைகளுக்கான சர்வதேச அளவில் அங்கீகரிக்கப்பட்ட ப்ளூ பிளாக் சான்றிதழும் பெற போகிறாங்க. வேர்ல்டு லெவலில் ரெண்டாவது நீளமான பீச் அப்படின்னு பெயர் பெற்ற மெரினா பீச் வேறு லெவலில் மாறப்போகுது. இனிமேல் நம்ம சென்னை போனோம்னா மெரினா பீச் பார்க்காம வர முடியாது. அந்த அளவுக்கு எப்போ மாறப்போகுது அப்படின்னு தெரியல, விரைவில் மாறப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. மெரினா பீச் யாருக்கெல்லாம் பிடிக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். மெரினா பீச்சை இப்படிலாம் அழகுபடுத்தலாம் அப்படின்னு ஐடியாஸ் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.